டெல்லி சட்டப்பேரவையின் எழுபது தொகுதிகளுக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதே தேதியில் ஈரோடு கிழக்கிலும் இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது. இந்த பரபரப்பான சூழலில் சில நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி டெல்லி ஆம் ஆத்மி அரசை கடுமையாக தாக்கி பேசியது தேசிய அரசியலை பரபரப்பாக்கியது. அவர் கூறியதாவது: கடந்த பத்து ஆண்டுகளில் டெல்லி முழுவதும் பேரழிவுகள் நடைபெற்று வருகின்றன. இனிமேலும் ஆம் ஆத்மி அரசின் பேரழிவுகளை பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று பொதுமக்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கின்றனர். வரும் தேர்தலில் ஆம் ஆத்மி அரசு அகற்றப்படும். டெல்லியில் பாஜக ஆட்சி அமைக்கும். இரட்டை என்ஜின் அரசு மூலம் டெல்லி அதிவேகமாக முன்னேறும். மக்களின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். டெல்லியில் ஆளும் ஆம் ஆத்மி அரசு பேரழிவு சக்தியாக இயங்குகிறது. ஊழல் ஒழிப்பை முன்னிறுத்தி நடத்தப்பட்ட ஜன் லோக்பால் போராட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சி உதயமானது. ஆனால் அந்த கட்சி இன்று முழுமையான ஊழல் கட்சியாக மாறியிருக்கிறது. ஆம் ஆத்மி தலைவர்கள் மீது பல்வேறு ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மதுபான உரிம ஊழல், பள்ளி ஊழல், மருத்துவமனை ஊழல் என பல்வேறு ஊழல் விவகாரங்கள் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. டெல்லி மற்றும் அதன் மக்களின் வளர்ச்சி மீது ஆம் ஆத்மிக்கு அக்கறை கிடையாது. கோடை காலத்தில் டெல்லி முழுவதும் குடிநீர் தட்டுப்பாடு உருவாகிறது. மழைக்காலத்தில் டெல்லியின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின்றன. காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. டெல்லி மக்களால் சுத்தமான காற்றை சுவாசிக்க கூட முடியவில்லை என்று பேசினார். இதற்கு தக்க பதிலடியை தர முடியாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் திணறி வருகிறார். இந்த சூழலில் பத்து வருடங்களுக்கு முன்பு ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியோ டெல்லியில் அரசியல் இருப்பை இழந்து நிற்கிறது. இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஆம் ஆத்மி மதிக்கவில்லை. இது ராகுலுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது அவருக்கு இன்னொரு துயர செய்தியாக இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட போட்டி போட போவது இல்லை என்று அறிவித்த சமாஜ்வாதி ஆம் ஆத்மிக்கு ஆதரவை அளித்திருக்கிறது. இண்டி கூட்டணியின் தயவால் காங்கிரஸ் தொன்னூற்று ஒன்பது தொகுதிகளை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வென்றது. அதையே பெரிய வெற்றியாக பார்த்த காங்கிரஸ் தற்போது இண்டி கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸை ஒதுக்கி வருவது ராகுலையும் சோனியா காந்தியையும் வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.